வேல் முருகா வேல் முருகா மாப்பேல் வேல் முருகாவே. எங்கள் திருநாமம் வழிய வேண்டும் அம்மா, நெற்றியிலே குங்குமமே எல்லாம் நீடோடி வாழ வேண்டும், ஜோதியிலே நீலே வந்து வாழ வேண்டும். பட்டதெல்லாம் நான் உன்னை நித்தம் நித்தம் உன்னை பாடுகின்றோம்.
ஓம் மெல்ல மெல்ல வாங்க. ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே. அப்படி
நாராயண
ஐயா கேடயத்தை வைங்க
வெத்தலையில மாலை கட்டுங்கள், மாலை கட்டுங்களே.
சாமி. ஆவணத்தை வைங்க. இதை பொட்டி கூட வச்சு வச்சு விடுவோம். துவங்கப்படும் சுவாமியே, எஜமானுக்கு நல்ல தகவல் கொடுக்கணும் சுவாமியே.
போட்டி வந்தான் முடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் எங்கள் மணிகண்டனுக்கு. திருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் எங்கள் மணிகண்டனுக்கு. சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. கானகம் போய் திரும்பி கலியுக வரதனாய் காட்சியும் தந்தான் மாமணி கண்டன். கானகம் போய் திரும்பி கலியுக வரதனாய் காட்சியும் தந்தான் மாமணி கண்டன். பெண்ணவர்கள் கூட்டம் தனியே போட்டி வந்தான் இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய்யபிஷேகம் எங்கள் மணிகண்டனுக்கு. திருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய்யபிஷேகம் எங்கள் மணிகண்டனுக்கு. சுவாமி சரணமையப்பா, சரணம் சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா, சரணம் சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா, சரணம் சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா, சரணம் சரணமையப்பா.
சரணமையப்பா, சரணமையப்பா, கனிமுல கணபவானே, திருவிளக்கே, போகும் மறைபொருளே, ஓங்கார பரம்பொருளே, ஔடதங்கள் அருள்பவனே, வாக்கியம் அளிப்பவனே, குருநாதனே.
மகிஷி சம்ஹாரா மதகஜவாகன சரணம் சரணம் ஐயப்பா, சுகுண விநாசா சுந்தர ரூபா சரணம் சரணம் ஐயப்பா, சுகுண விநாசா சுந்தர ரூபா சரணம் சரணம் ஐயப்பா.
பகவதியே பகவானே.
மகிஷி சம்ஹாரா மதகஜவாகன சரணம் சரணம் ஐயப்பா, சுகுண விநாசா சுந்தர ரூபா.
ஐயப்பா.
ஓ போதும் மறைபொருளே.
ஓம் சுவாமியே, ஓம் கன்னிமூல கணபதி பகவானே, சுவாமி சரணம். இலங்கை திருநாட்டிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே சித்தாண்டி மாவடிவெம்பு என்னும் இந்த அழகிய கிராமத்திலே செந்நெல்லும் தேனும் பாலும் செழித்து வளர்கின்ற இயக்கவன சோலையிலே எங்களுடைய ஐயப்பன் தேவஸ்தானமானது பன்னெடுங்காலமாக நாங்கள் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அடிக்கல் நாட்டு விழா செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கும்பாபிஷேக குடமுழுக்கு பெரும் சாந்தி விழாவை சிறப்பான முறையிலே நடாத்தியுள்ளோம். அந்த வகையிலே இந்த நிகழ்வையெல்லாம் சிறப்புடன் நடத்தி கும்பாபிஷேக குடமுழுக்கு பெரும் சாந்தி விழாவை கன்று நாங்கள் இப்போது எங்களுடைய ஆலயத்திலே மிகவும் சிறப்பான முறையிலே கார்த்திகை மாதம் முதலாம் தேதி மாலை அணிவித்து நாற்பத்தி ஒரு நாள் மண்டல பூர்த்தி செய்து அதிலே நாற்பதாம் நாள் ஆபரணப்பட்டி என்று சொல்லப்படுகின்ற சுவாமிக்கு ஆலய மண்டல பூர்த்திக்கு ஆபரணமாக கொண்டு வந்து சுவாமிக்கு அங்கங்களிலே நிறைய நகைகள் பூட்டுவதற்காக இந்த ஒழுங்கமைப்பையெல்லாம் எங்களுக்கு செய்து தந்தவர்கள் செங்கலடியை சேர்ந்த மதிப்புக்கும் கௌரவத்துக்கும் உரிய உதயகுமார் சர்மி குடும்பத்தினர்கள். அவர்களால் இயன்ற நகையை இப்போது செய்திருக்கின்றார்கள். மேலதிகமாக ஐந்து பவனிலே வார வருடங்கள் சிறப்புட செய்து தருவதாகவும் இப்போது ஓரளவிலே செய்திருக்கின்றார். அவரோடு இணைந்து கிரான் மகாவிஷ்ணு தேவஸ்தான கௌரவ தலைவரும் இணைந்து கோதாஸ் அவர்களும் இந்த நகையை செய்திருக்கின்றார். அவர்களால் இயன்ற நகைகளையும் இந்த பூஜையெல்லாம் சிறப்புடன் நடாத்தி இங்கே பதினெட்டு படி அது எதிர்வரும் முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இங்கே மலை செல்ல முடியாது. அதாவது எங்களுடைய தமிழ்நாட்டிலே சென்னையிலே இறங்கி, india சென்னையிலே இறங்கி கேரளா மாநிலத்திலே நாங்கள் சென்றுதான் இந்த எங்களுடைய இந்த மிகவும் சிறப்பான முறையிலே அமைத்து நாங்கள் அமையப்பட்ட இந்த பூட்டியை நிவர்த்தி செய்வோம். ஆனால் பண செலவழித்து செல்ல முடியாதவர்களுக்கு பதினெட்டு படியோடு ஆகம மிதிப்படி இந்த மாவடிவம்பிலே இந்த ஆலயத்தை அமைத்திருக்கின்றோம். இந்த ஆலயத்துக்கு பல வழிகளிலும் பல மக்கள் உதவி செய்திருந்தாலும் அவர்கள், அதாவது உதயகுமார் சர்மி அவர்கள் இந்த ஆலயத்திலே ஒரு பங்கை ஏற்றுக்கொண்டு இனி வரும் காலங்களிலே அவர்கள் குடும்பத்தினால் இந்த ஆலய வழிகாட்டல், இந்த ஆலயத்திலே பூஜை செய்கின்ற பூஜகர் கொடுப்பனவு, மாதாந்த செலவுகளை எல்லாம் ஏற்றுக்கொள்வதாக அவர்களுடைய நான்கு பிள்ளைகள், அவர்களுடைய குடும்பம் என்னோடு இணைந்திருந்தார்கள். அந்த வகையிலே வருடா வருடம் இந்த ஆபரணப்பட்டி நாற்பதாம் நாள் அவர்களுடைய இல்லறத்திலே இருந்து எடுக்கப்படப்பட்டு இந்த ஆபரணம் மண்டல பூர்த்தி அன்றைக்கு செய்வதாக நாங்கள் அனைவரும் நிர்வாக சபை உறுப்பினர்கள், மாலை அணிவித்த சுவாமிமார்கள், ஏனைய சுவாமிமார்கள், அத்தோடு இழுப்பேடி சேனை சிவமுத்து மாரியம்மத்தின் தேவஸ்தானத்தின் தர்மகர்த்தாவாகிய பரதப்பா சுவாமிகள் எல்லாரும் இணைந்து இந்த ஆபரணப்பட்டியை தீர்மானித்திருக்கின்றோம். இனி வரும் காலங்களில் நாங்கள் நாற்பதாம் நாள் ஆபரணப்பட்டி கொண்டு வந்து நாற்பத்தி ஒரு நாள் என் பெருமானின் நூற்றி எட்டு அஷ்டோத்திர சங்காபிஷேகத்தோடு ஆபரணங்கள் எல்லாம் அவருக்கு பூட்டப்பட்டு விசேட பூஜைகள் நடைபெறும் என்பதை உங்களுக்கு அன்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு இந்த ஆலயத்துக்கு வருகை தந்துள்ள அனைத்து சுவாமிமார்கள், பக்தகோடி மக்கள், அத்தோடு இலங்கை திருநாட்டிலே வாழ்ந்த முன்மத மக்களும் எல்லா ஐஸ்வர்யங்களோடும் வாழ வேணும் என்று எல்லாம் வல்ல ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயனையப்ப சுவாமியையும் வேண்டி அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்திரத்திலும் ஓம் ஸ்ரீ சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படிமேல் வாழும் வில்லாதி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் இலங்கையும் அடக்கியாளும் ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயனையப்ப சுவாமி நல்கடாட்சம் எல்லாருக்கும் கிடாக்க பிரார்த்திக்கின்றேன். ஓம் சுவாமியே சாமி.